இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் முடிந்த வேகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழுவை கூட்டி வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படிப்பட்ட நிலையை எடுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை பற்றி பல அறிவிப்புகளை வெளியிடுவதற்காக நிர்வாக குழுவில் பல முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள். டெல்லி உயர்நீதிமன்றம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையில் யாருக்கு மாம்பழம் சின்னம் சொந்தம் என்பதை பற்றி உரிமையியல் நீதிமன்றம் சிவில் கோர்ட்டில் போய் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியதற்கு பிறகும் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, என்னிடம்தான் மாம்பழம் இருக்கிறது, எங்களிடம்தான் சின்னம் இருக்கிறது என்று அன்புமணி சொல்லவில்லை. அவர் பின்னால் இருக்கின்ற வக்கீல் பாலு போன்றவர்கள் தொடர்ந்து பொய்யையே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரால் கூட்டணி வைப்பதற்கு, பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரால் எந்த கட்சியோடும் கூட்டணி வைப்பதற்கு அன்புமணி அவர்களுக்கு உரிமை இல்லை. மருத்துவர் ஐயாதான் கூட்டணி சம்பந்தமாக பேச வேண்டும், கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நிர்வாக குழுவில் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணா திமுகவோடு கூட்டணியா, திமுகவோடு கூட்டணியா அல்லது வேறு கட்சிகளோடு கூட்டணியா என்பதை பற்றி மருத்துவர் ஐயா தான் தீர்மானிக்க முடியுமே தவிர மருத்துவர் ஐயா தான் எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை முடிவெடுக்க வேண்டும், அவருக்குத்தான் முழு உரிமை என்று செயற்குழுவும் பொதுக்குழுவும் நிர்வாக குழுவும் அவருக்கு அதிகாரம் வழங்கியதற்கு பின்னால் அன்புமணி அவசர அவசரமாக அண்ணா திமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி என்று சட்ட விரோதமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் அன்புமணி தரப்பில் இருப்பவர்கள் பல ஊடகங்களை கையிலே வைத்துக் கொண்டு மருத்துவர் ஐயாவின் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இல்லாத பொய்களை, இட்டு கட்டிய பொய்களை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா திமுகவோடு கூட்டணி வைத்து விட்டார், அவருக்கு மூன்று சீட்டுக்கள் தான், அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்று ஒரு பொய்யான கருத்தை தொடர்ந்து ஊடகங்கள் மூலம் பல குடியெடுக்கும் குடிலர்கள் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், வன்னியர் சமூகத்தை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு கூட்டம் திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். யாரோடு கூட்டணி, எதற்காக கூட்டணி, எப்போது கூட்டணி, எத்தனை சீட்டுக்கள், எந்தெந்த தொகுதிகள் என்பதை மருத்துவர் ஐயா அதிகாரபூர்வமாக அறிவிப்பார்.
ஆனால் அதற்கு முன்பே இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை, இப்படிப்பட்ட மோசமான செய்திகளை, அவதூறான செய்திகளை பலர் திட்டமிட்டு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த செய்தியை பரப்புகின்ற அந்த செய்தி நிறுவனங்கள் அவர்கள் போடுகின்ற செய்திகளை எடுத்து முகநூல் பக்கங்களில், சமூக வலைதளங்களில் அதை அதிகமாக பரப்புகின்ற வேலையை அன்புமணி தரப்பிலே இருக்கின்ற ஊடக பேரவை தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இப்படிப்பட்ட செய்திகளை அவர்களே பரப்பிக் கொண்டு இருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுந்து கொண்டிருக்கிறது. யாரோடு கூட்டணி, எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கலாம், எத்தனை சீட்டுகள் வாங்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு நிர்வாக குழுவிலே மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கூடிய விரைவில் அது சம்பந்தமான முடிவுகள் வெளியாகும் என்று இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களும் பேட்டியிலே சொல்லி இருக்கிறார். பெரும்பாலான நிர்வாக குழு உறுப்பினர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கட்சியிலே இருக்கின்ற முக்கிய நிர்வாகியுடைய கருத்தை கேட்டு ஜனநாயக அடிப்படையில் முடிவை எடுக்கக்கூடிய தலைவர் மருத்துவர் ஐயா ஒருவர் தான். அனைவருடைய கருத்தையும் கேட்பார். அனைவருடைய கருத்தையும் கேட்டு எது சரியான கருத்து என்று அவர் ஆய்வு செய்து அதை பற்றி அதை பற்றி தீர்க்கமாக சிந்தித்து ஒரு சரியான முடிவை எடுத்து செயல்படுத்துவதில் மருத்துவர் ஐயாவிற்கு நிகர் மருத்துவர் ஐயா தான். ஆகவே இந்த நிர்வாக குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வர இருக்கின்ற தேர்தலை பற்றி பல முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறது, தீர்க்கமான முடிவுகளை எடுத்திருக்கிறது. அது தமிழக அரசியலின் போக்கை மாற்றக்கூடிய முடிவாக இருக்கும் என்பது இன்னும் சில நாளில் வெளியாகும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.